இஸ்ரேல் சொல்லிச்சு, 24 மணி நேரத்தில் நீ அவங்கள விடுதலை பண்ணு, இல்லைன்னா விளைவுகள் சந்தை பயங்கரமாக இருக்கும்னு. நீ பண்ணுறதை பண்ணிக்கோன்னாங்க. 24வது மணி நேரம் எப்படி வந்தாங்க என்னன்னு தெரியாது. என்டபி ஏர்போர்ட்டுக்குள்ளார நுழைஞ்சாங்க. 20 விமானங்கள், அந்த 30 விமானிகள் எல்லாத்தையும் கடத்திட்டு அரை மணி நேரத்தில் வெடி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
இப்போ ஈரான் என்ன சொல்லுச்சு, நீ இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினா மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக நான் செஞ்சுட்டு இருந்த இடத்துல வந்து நீ வந்து குண்டு போட்டு தாக்கி இருக்கிற, அதனால் இந்த அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டேங்கிற ஒப்பந்தத்தை நான் வெளியே வந்துட்டு நான் தயாரிப்பேன்னு போகிறாங்க.
ம்.
ஆனால் பயன்படுத்தினாங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு இஸ்ரேல் வந்து தற்காத்துக்கிட்ட பழக்கமே அவங்களுக்கு இல்லை. இந்த தடவை தான் நான் பார்க்குறேன், முழிக்கிறேன், என்னடா நடக்குது பார்த்தா பயங்கரமாக ட்ரோனை வச்சு அடித்து நிமித்து விட்டாங்க. பதுங்கு குழியிலெல்லாம் போய் தங்கி அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் தடுமாறுறதெல்லாம் எடுத்துக்காட்டு. எல்லா நாடுகளுக்கும் ஒரு பயம் இருக்குதும்மா. ஆயுதம் வச்சிருக்குமே ஒழிய பயன்படுத்துறதுக்கு நமக்கு தைரியம் இல்லை. என்ன பண்ணோன்னாக்கா எல்லாருமே அணுகுண்டு பண்ணிட்டான். பண்ணிட்டதுக்கு பிறகு கிடங்களை வச்சிருக்கான், கிடங்களை வெடிச்சதுன்னா என்னடா ஆகும்னு கேட்டாங்க. என்ன ஆவேன்னா அப்போ இம்ரான்கான் வந்து பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தான். பிஜேபின்ற ஒரு கட்சி இந்தியாவில் ஒன்று சொல்லுது, தீவிரவாத தாக்குதலுக்கு நீங்கள் இதாக இருக்கீங்க, தீவிரவாதிகள் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க எலெக்ஷன் வரும்போது இப்படியெல்லாம் பேசுவாங்க, அது வழக்கம் அவங்களுக்கு. அவங்கக்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது, என்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது. இதை போட்டோம்னா என்ன ஆகுங்கிறது தெரியும். அப்படி போட்டோம்னா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிற, தற்கொலை பண்ணிக்கிறோன்னு அர்த்தம். அது அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன். எலெக்ஷனுக்காக இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
வணக்கம் சார். சார், இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த வாருக்கான காரணம் வந்து அணுசக்திக்கான போர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், இதுக்கு பின்னணியில இந்த மதம் சார்ந்த போர் இருக்கா சார்?
இருக்கு. அவங்க யூதர்கள் இஸ்ரேல், இவங்க இஸ்லாமியர்கள்.
ம்.
காலாகாலமாக நடந்துட்டு 3000 ஆண்டுகளுக்கு மேலே நடக்குது.
ஆ.
யூதர்கள் எல்லா காலத்திலுமே அடித்து விரட்டப்பட்டவர்கள் தான், பாவப்பட்ட இது. ஆனால் அவங்க வந்து புத்திசாலித்தனமும் தந்திரமும் குள்ளநெறி மாதிரி. அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. போகிற இடத்துக்கு நியாயமாக நடந்துக்க, விசுவாசமாக இருக்க மாட்டாங்க.
ம்.
அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. அந்த ஊரில் போய் உட்காருவாங்க, அந்த ஊர்லேயே சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க, அந்த ஊருக்கு துரோகம் பண்ணுவாங்க. அதுதான் யூதர்கள் மேலே இருக்கிற பெரிய பிரச்சனை. அவங்களுடைய அது ஹிட்லர் யூதர்களை ஒழிக்கணும்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். அச்சு அத்தனை ஊடகங்களும் வந்து யூதர்கள் கையில் ஜெர்மனில்.
ம்.
ஹிட்லர் சொன்னார், அந்த பத்திரிகைகளில் வர்ற கருத்துக்கள் பூரா ஜெர்மனில் செட்டில் ஆகிருக்கிற யூதர்களுடைய கருத்துக்களை தவிர ஜெர்மானியர்களுடைய கருத்துக்கள் இல்லைன்னார். அதில் தான் யூதர்களை ஒழிச்சு கட்டுறான்னார். நீங்கள் ரொம்ப டீப்பாக சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கதையும் அதில் வர்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க கையில் தான் ஊடகங்கள் பூரா இருந்தது. அவங்க வச்சது தான் சட்டமாக இருந்தது. இன்னைக்கு கதை மாறி போச்சுங்கிறது வேறு. அதுதான் காரணம்.
ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா, இஸ்லாம் உருவான உடனே இஸ்லாம் பயங்கரமாக ஐரோப்பாவில் பரவ ஆரம்பிச்சது.
ம்.
அதை தடுக்கிறதுக்காக இங்கிலாந்தினுடைய ராஜா கிங் ரிச்சர்டு குரூசேட் வார்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ம்.
King Richard and Crusaders. அந்த குரூசேடர்ஸை கூட்டிக்கிட்டு வந்து கிறிஸ்டியானிட்டியை அழிய விடாமல் பார்த்துக்கிட்டு துருக்கி வரையிலும், இங்கிலாந்தில் ஆரம்பித்து துருக்கி வரையிலும் படம் எடுத்துக்கிட்டு வந்து இஸ்லாம் மதத்தினுடைய பரவலை வந்து தடுத்து நிறுத்தினார். அப்போ என்ன ஆயிடுச்சு, மத்திய ஆசியா பூரா முஸ்லீம்களாக மாறிடுச்சு. இன்றைக்கி அவங்க முஸ்லீம்களாக தான் இருக்காங்க. ஈரான் ஈராக்கில் ஆரம்பித்து அப்படியே வந்தீங்கன்னா பிரேரி புல்வெளி, தாஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், உக்ரைன், கஜகிஸ்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முஸ்லீம் நாடுகள். சென்ட்ரல் ஏஷியா பூரா முஸ்லீம் நாடுகள் தான். சைனாவில் ஒரு பெரிய இடம் வந்து முஸ்லீம்கள் தான்.
ம்.
பழைய மன்னர்கள் பேர் குப்லாய் கான், சீன மன்னர்களுடைய பேர், இதெல்லாம் முஸ்லீம்கள். இந்தோனேஷியா சுற்றி எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய மதம், மிக அதிகமான பேர்கள் இது அனுஷ்டிக்கிற மதம் வந்து கிறிஸ்டியானிட்டி. அதுக்கு அடுத்தது வந்து இஸ்லாம், மூணாவது வந்து பௌத்த மதம். அதுக்கப்புறம் தான் மற்ற மதங்கள் எல்லாமே. இந்து மதம் வந்து சுருங்கி போச்சு.
ஓகே.
ராஜஸ்தான் இந்த ஹிந்தி பேசுகிற இடத்துக்குள்ளார இருக்குது. இப்போ இங்கே வந்து என்னையெல்லாம் இந்து மதம்னு சொன்னீங்கன்னா நான் எனக்கு இந்து மதத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்.
என் சாமியும் இந்து மதத்தில் காணும், அங்காள பரமேஸ்வரன் கேட்டாக்கா வேதத்தில் காணும். இங்கே பூரா கிராமத்து தெய்வங்கள் தான் தென்னாடு பூரா.
ஆ.
இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா முருகனுக்கு தான் வேலை எடுக்கிறாங்க. கோயில் கட்டுறது ராமனுக்கு கட்டுறாங்க. ஏன் ராமனுக்கு பூஜை ஏன் பண்ணல? ராமனுக்கு கோயிலே கிடையாது தென்னாட்டில். எங்கே இருக்குது கோயில்?
கோயில் இல்ல.
ஆஞ்சநேயருக்கு முன்னாடி அப்படியே ராமரையும் கும்பிட்டு போங்க பாரு.
ஆ.
ஆஞ்சநேயருக்கு எல்லாம் பண்ணிட்டு இப்போ தீர்த்தமெல்லாம் கொடுத்துருவாங்க, தொடச்செல்லாம் கொடுத்துட்டு ராமர் இது இருக்குது அப்படியே ஒரு பார்த்துட்டு ராமர் ஒரு கும்பிட்டு போட்டு போயிடுவோம். யாரும் சட்டை கூட பண்ண மாட்டோம். அதுதான் ராமன். இங்கே வந்தால் தமிழ் கடவுள்னு எடுத்தாங்க முருகன் தான்.
முருகர்.
இதெல்லாம் வேதங்களில் சொல்லப்படாத கடவுள். முருகனும் சிவபெருமானும் வேதங்களில் சொல்லப்படாத கடவுள்கள். ஈரான் வந்து ஈரான், ஈராக், குவைத்து, துபாய் இதெல்லாம் வந்து இவங்க எல்லாமே முஸ்லீம் வளைகுடா நாடுகள், பூராவே முஸ்லீம்கள். அவங்கக்கிட்ட இருந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எண்ணெய் வளம் பூரா அவங்கக்கிட்ட தான்.
ம்.
இந்த நாடுகளில் தான் பெட்ரோல் கிடைக்குது.
ம்.
உலகத்தினுடைய 75% பெட்ரோல் சப்ளை வந்து அவங்ககிட்ட இருந்தால் வருது. அதனால் அவங்கள பகச்சிக்க முடியல. ஆனால் அவங்கள வந்து எவ்வளோ சாமர்த்தியமாக இது பண்ணாங்கன்னா, குவைத்து, இது இந்த மாதிரி நாடு, சவுதி அரேபியா, துபாய் இது போன்ற நாடுகளெல்லாம் ஐரோப்பிய நாடுகள் வந்து தான் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிற மாதிரி இது பண்ணிட்டு அமெரிக்கா தன்னுடைய இராணுவ தளங்கள்லாம் அங்கே
ம். ம்.
வச்சுக்கிட்டு இவங்க மற்ற ஈரான், ஈராக் போன்ற நாடுகளை இவங்க மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த தடவை கொஞ்சம் எல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம்
இஸ்ரேல் ஈரான் வார்லயே வந்து அமெரிக்கா வந்து எந்த ஒரு தகவலுமே அறிவிக்காம ஈரான் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு இல்லையா? இதுக்கு பின்னணி என்ன சார் இருக்கு இப்போ?
அமெரிக்காவுடைய பொருளாதாரமே யூதர்கள் கையில் தான் இருக்குது. மிகப்பெரிய பணக்காரர்கள் பூரா அமெரிக்க பொருளாதாரம் பூரா யூதர்கள் கையில் தான். ஐரோப்பாவினுடைய பொருளாதாரமே முக்கால்வாசி யூதர்கள் கையில் தான் இருக்குது. அதனால தான் அவங்கள பகைச்சிக்க முடியல அவங்களால.
ம்.
அமெரிக்காவுக்கு ஒரு வழியே கிடையாது. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும் அவங்க.
இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இஸ்ரேலுக்கு நியாயம் இருக்குதோ அநியாயம் பண்ணுறாங்களோ இதெல்லாம் தெரியாது. இஸ்ரேல் என்ன பண்ணாலும் அமெரிக்கா சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அவங்க அமெரிக்காவுடைய ஏற்கனவே அவங்க பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆனதுனால தான் ஊரில் குடியிருந்த ஜனங்களால் ஊரை விட்டு துரத்துறது, விசா கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு காரணம் என்னென்னா பொருளாதார வீழ்ச்சி, தொழில்கள் எதுவுமே இல்லை, உற்பத்தியே இல்லை அமெரிக்காவில். சுகமாக வாழ்ந்துட்டாங்க. எவனையோ எவனையோ ஏமாற்றி ஏமாற்றி வாழ்ந்துக்கிட்டு போயிட்டாங்க. பெட்ரோல் விளையிறது வந்து ஒரு உற்பத்தி ஆகிறது வந்து வளைகுடா நாடுகளில். ஈரான் வந்து தனக்கு பெட்ரோல் வேணும்னாக்கா தான் காசை கொடுத்து பெட்ரோல் வாங்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? டாலர் கொடுக்கணும். 1 லிட்டர் பெட்ரோல் போடணுன்னாக்கா ஈரான் காசை கொடுத்துட்டு வாங்க முடியாது, ஒரு டாலர் கொடுத்தா வாங்க முடியும்.
ம்.
டாலர் அப்படி தான் வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டாங்க. டாலருக்கு மரியாதை போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அதை தான் சதாம் ஹுசேன் உடைச்சார்.
ஆ.
என் ஊரில் இருக்கிற பெட்ரோலை விற்கிறது உன் காசு எதுக்குடா, இந்தியாவுக்கு பெட்ரோல் வேணுமா ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போட்டார். அப்படி அது மாத்திரம் சதாம் ஹுசேன் ஜெயிச்சிருந்தாக்கா இன்றைக்கி இந்த தெருவில் ஓரத்தில் வந்து ட்ரம்ப் உட்காந்துட்டு அமெரிக்காவிலேருந்து வந்த அகதின்னு சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பார். அதான் நடந்தது. அந்த அளவுக்கு அமெரிக்கன் டாலர் விழுவ ஆரம்பிச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஈரான் கிட்ட இவங்க தாக்குதல் நடத்தும் போது இதுவரையிலும் வந்து வளைகுடா நாடுகளில் வந்து பேசாமல் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன யார் என்ன பண்ணாங்க தெரியல. இன்றைக்கி ஈரான் திருப்பி அடிக்குது. பயமுறுத்தல்லாம் இருக்குது. அமெரிக்கா அடித்த மாதிரிலாம் காட்டுறீங்க.
ஆ.
டெல்லவிவே இல்லாமல் போயிடுச்சு. பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன், பெரிய பெரிய பயங்கரமான தாக்குதலுக்கு ஆளாயிருக்குது. இதுவரையிலும் இஸ்ரேலுக்கு இது மாதிரி நடந்ததே கிடையாது. இஸ்ரேல் தான் அடிச்சுட்டு போகும், இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தும்.
ம்.
இடியமின் இருந்த காலத்தில் 20 விமானங்கள், ஒரு 30 விமானிகள் எல்லாத்தையும் வந்து பணைய கைதிகளாக என்டபிங்கிற விமான நிலையத்தில் பிடிச்ச கைதியாக வச்சுக்கிட்டார். இஸ்ரேல் சொல்லிச்சு 24 மணி நேரத்தில் இதை அவங்கள விடுதலை பண்ணு, இல்லைன்னா விளைவுகள் சந்தை பயங்கரமாக இருக்கும்னு. நீ பண்ணுறதை பண்ணிக்கோன்னாங்க. 24வது மணி நேரம் எப்படி வந்தாங்க என்னன்னு தெரியாது. என்டபி ஏர்போர்ட்டுக்குள்ளார நுழைஞ்சாங்க. 20 விமானங்கள், அந்த 30 விமானிகள் எல்லாத்தையும் கடத்திட்டு அரை மணி நேரத்தில் வெளிப்பட்டாங்க. ஒன்று எப்படி நடந்ததில்லை என்டபி இதுன்னு சொல்லி சினிமாவே வந்தது. எப்படி பண்ண அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்கள், எதிர்க்கவே முடியாது. இஸ்ரேல்கிட்ட ஒரு சின்ன தொந்தரவு இந்த வளைகுடா நாடுகள் படிச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஒரு வீட்டை வளைகுடா நாடு வந்து இடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, இஸ்ரேல் தாக்கி 10 வீட்டை இடிச்சிட்டு போயிடும். அப்படி தான் இருந்தது. இந்த தடவை சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை தான் நான் பார்க்குறேன், முழிக்கிறேன், என்னடா நடக்குது பார்த்தா பயங்கரமாக ட்ரோனை வச்சு அடித்து நிமித்து விட்டாங்க. அவங்களுக்கு இஸ்ரேல் வந்து தற்காத்துக்கிட்ட பழக்கமே அவங்களுக்கு இல்லை. இதில் பதுங்கு குழியிலெல்லாம் போய் தங்கி அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் தடுமாறுறதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அவங்க வந்து தன்னை தாக்குவாங்க, திருப்பி தாக்குவாங்கன்னு எதிர்பார்க்காம இருந்ததுனால தான் இன்றைக்கி இஸ்ரேல் அவ்வளோ பெருசாக மாட்டிக்கிச்சு.
இப்ப திரும்பியுமே வந்து ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா மேலயா இருக்கட்டும், இஸ்ரேல் மேலயா இருக்கட்டும் பெரிய தாக்குதல் நடத்துவோம். இஸ்ரேல் மேல இதுக்கான பதிலடி வந்து பெருசா இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லப்பட்டுட்டு இருந்தது இல்லையா? அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி அமெரிக்க பிரதமரான ட்ரம்ப் வந்து எந்த இடத்துலயுமே காணோம். ஒரு அறிக்கை விடுவார்ல, அந்த மாதிரியான எந்த அறிக்கையுமே கிடையாது. சோசியல் மீடியால ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிட்டு, இந்த மாதிரி நாங்க சக்சஸ்ஃபுல்லா தாக்குதல் மட்டும் நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறத சொன்னாரே தவிர்த்து, அப்புறமா வெளியே தெரியவே இல்லையே.
எல்லா நாடுகளுக்கும் ஒரு பயம் இருக்குதும்மா.
ஆ.
ஆயுதம் வச்சிருக்குமே ஒழிய பயன்படுத்துறதுக்கு நமக்கு தைரியம் இல்லை.
ஆ.
இப்போ என்ன பண்ணோன்னாக்கா எல்லாருமே அணுகுண்டு பண்ணிட்டான்.
ஆ.
பண்ணிட்டதுக்கு பிறகு கிடங்களை வச்சுருக்கான், கிடங்களை வெடிச்சதுன்னா என்னடா ஆகும்னு கேட்டாங்க. நீ என்ன ஆவேன்னாங்க. எல்லாத்துக்கும் பயம் வந்தது. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் அந்த அணு ஆயுதங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சீசனில் எல்லாத்தையும் கொண்டு போய் கடலில் கொட்டினாங்க. கடலில் கொட்டி அழித்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ட்ரீட்டி, ஒரு ஒப்பந்தம், அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டேங்கிற ஒரு ஒப்பந்தம், அணு ஆயுதங்களை தயாரிக்க மாட்டேங்கிற ஒரு ஒப்பந்தத்தில் ஈரான்லாம் கேளு. இப்போ ஈரான் என்ன சொல்லுச்சு, நீ இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினா என்னுடைய அணு இதை நான் மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருந்த இடத்துல வந்து நீ வந்து குண்டு போட்டு தாக்கியிருக்கிற, அதனால் இந்த அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டேங்கிற ஒப்பந்தத்திலிருந்து நான் வெளியே வந்துட்டு நான் தயாரிப்பேன்னு போகிறாங்க.
ம்.
ஆனால் பயன்படுத்தினாங்கன்னா என்ன ஆகும்?
ஆ.
ஈரான் இதுக்கு ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி நம்முடைய மாண்புமிகு நரேந்திர மோடி இந்த தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலில் பாகிஸ்தான் நம்மளை ஆக்கிரமிக்க தாக்க பார்க்கிறது, தீவிரவாத தாக்கல் நடத்த பார்க்கிறதுன்னு எலெக்ஷன் டைமில் வழக்கப்படி அடித்தார். இப்போ எலெக்ஷன் இருக்கும்போது வழக்கமாக அடிப்பார், அந்த ஸ்டண்ட் அடித்தார். அப்போ இம்ரான்கான் வந்து பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தான். அவர் சொன்னார், அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி பிஜேபின்ற ஒரு கட்சி இந்தியாவில் இப்படி சொல்லுது, தீவிரவாத தாக்குதலுக்கு நீங்கள் இதாக இருக்கீங்க, தீவிரவாதிகள் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க எலெக்ஷன் வரும்போது இப்படியெல்லாம் பேசுவாங்க, அது வழக்கம் அவங்களுக்கு. அவங்கக்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது, என்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது. இதை போட்டோம்னா என்ன ஆகுங்கிறது தெரியும். அப்படி போட்டோம்னா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிற, தற்கொலை பண்ணிக்கிறோன்னு அர்த்தம். அதுக்கு அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன். எலெக்ஷனுக்காக இந்த கதையெல்லாம் விடாதீங்க, பேசி தீர்த்துக்கலாம், சும்மா பேசாதீங்க. It will be சூசைடலுங்கிறார். அப்புறம் ஒரு இது சொல்கிறார், சரி ஒரு அணுகுண்டை தூக்கிட்டு வந்து கராச்சி மேலே போட்டேன், நான் செத்து போயிடுவேன். 50வது மைலில் டெல்லி, கதிர்வீச்சு ரேடியேஷனில் நீ தான் சேர்ந்து செத்து போவ, உன் வீடு அங்கே தான் இருக்குது தெரியுமில்ல அப்படின்னு. அப்புறம் தான் இம்ரான்கான் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவனு பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் மறந்தாப்படி கூட மோடி பேசலை. அந்த ஆள் எலெக்ஷனில் தோற்று போனால் அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இந்த தடவை தீவிரவாத தாக்குதல் சொல்லிவிட்டு மாட்டிக்கிட்டார். உங்களுக்கே தெரியும், பேக் ஃபயர் ஆகிடுச்சு. அதே தான் ட்ரம்ப்புக்கும் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. திருப்பி திருப்பி ட்ரம்ப் வந்து, ஏன்னா ட்ரம்ப் சொல்கிறது உண்மையா மோடி சொல்கிறது உண்மையானே தெரியல. இப்போ யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேங்கிறாரு, மோடிக்கு எதுக்கு அப்புறம் ட்ரம்ப்புக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை இவர் சொல்கிறாரு, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எது உண்மைன்னு தெரியல.
ஆ.
இன்னைக்கு நமக்கு உலகத்துக்கு பிடிச்சிருக்கிற பெரிய சங்கடம் என்னன்னா, தலைவர்கள்ங்கிற பேரில் இருக்கிறவங்கெல்லாம் அவன் மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களாக இருக்கிறாங்கிறது தான் ஒரு டாக்டருக்கு முறையில் நான் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ட்ரம்ப் ஜெயிச்ச போதே தெரியும். நீங்கள் கொரோனாவை நீங்கள் பாருங்கள், ட்ரம்ப் வந்து அகமதாபாத்தில் வந்து பார்த்துட்டு போகிறாரு மோடியை. ஒரு 2 மாதம் கழித்து வந்து மகாபலிபுரத்தில் வந்து ஜின்பிங் பார்த்துட்டு போகிறாரு. அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா உலகம் பூரா கொரோனா பரவுது.
பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைஞ்ச போது அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக உருவாக்கணும் தான் இந்த கொரோனாங்கிற வைரஸுங்கிறது இது பண்ணாங்க. தன்னுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு இவங்க பண்ண உருவாக்கின வைரஸ் தான் இது அப்படின்னு. இது மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்காங்க அவங்க. இது எவ்வளோ நாளைக்கு இந்த விளையாட்டு போயிட்டு இருக்கும் தெரியும். இதுக்கு மேலே பேசினாக்கா நம்ம வந்து தேச துரோகி, ஆன்டி இண்டியன் எல்லாம் பேசி விடுவானுங்க.
சார், இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த போர்லயே வந்து நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா இஸ்ரேல் பாலஸ்தீனர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இஸ்ரேல் ஈரானா மாறுச்சு. இப்ப இதுல வந்து அமெரிக்காவும் வந்திருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து இந்த பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. அப்பத்துல இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனைகளாவே இருந்தாலும் இது வந்து இந்த மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குமா?
அது ஒவ்வொரு தடவையும் அது மாதிரி தான் போகணும். நாம உலக போருக்கு, மூணாவது உலக போருக்கு போக முடியாதுமா. போனால் மனித இனம் அழிஞ்சிரும்.
ஓகே.
அதில் வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் நான் யாருமே இருக்க மாட்டோம், எல்லாருமே அழிஞ்சிருவோம்.
ம்.
பூமிங்கிறது வந்து வெறும் கடல் மாத்திரம் இருக்கிற மாதிரி ஆகிடும், நிலப்பகுதியே எல்லாம் போயிடும். அது வந்து அது அது அவங்க புரிஞ்சிக்கலன்னாக்கா மனித இனத்தினுடைய அழிவாக தான் நான் பார்க்குறேன். மூணாவது அதை தான் ஒரு அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, மூணாவது உலக போரில் என்ன மாதிரி ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும்னு ஒரு யுத்த நிபுணரை கேட்டாங்க. மூணாவது உலக போரில் என்ன ஆயுதங்கள் பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது, நாலாவது உலக போரில் பயன்படுத்த தெரியும்னு. ஏன்னா நாங்கள் வில்லு அம்புன்னு தான் இருக்கும். ஏன்னா மனித இனம் அழிஞ்சு மறுபடியும் கற்கால மனிதர்களாக போய் மறுபடியும் உருவாகி வந்தால் தான் வில்லு அம்புல தான் இருக்கும் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் புரிஞ்சிக்கலைன்னாக்க தனியாக போக மாட்டேன், நீயும் சேர்ந்து போயிடுவேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
சார், இந்த ஈரான்ல வந்து இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் போய் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களாம் வந்து அவங்களுக்கான பாதிப்பும் அங்க கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த வகையில மோடி நம்மளுடைய பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கிருந்து ஸ்டூடெண்ட்ல பாதி பேரை இங்க கூட்டு வந்திருக்காரு. அந்த ஸ்டூடெண்ட்லாம் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்களை கூட்டு வந்த ஃபிளைட்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
உயிரோட கூட்டு வந்தாங்களா அதை நினச்சிக்க சொல்லுங்க. ஃப்ளைட்டில் வந்து காப்பி கொடுக்கல, டீ கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? ஏதோ வந்து சேர்ந்தாங்கல்ல. அமெரிக்காவிலேருந்து ட்ரம்ப் காரில் விலங்கு போட்டு அமிச்சார், அப்போ வாய மூடிட்டு தானே இருந்தாங்க. உங்கள் மோடி மகான் ஒன்று வாயை திறக்கலையே, பேசாமல் தானே இருந்தாங்க. ஐயோ, உயிரோட கூட்டு வந்தாங்கல்ல, அதை நினச்சி சந்தோஷப்பட சொல்லு.
சார், நிறைய விஷயங்களை இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்ககிட்ட இன்ட்ரெஸ்டிங்காக ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.